நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இந்த ஜாப் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விண்ணப்பிக்கலாம். கிட்டத்தட்ட ஒன்பது வகையான பணிகள், எண்பது பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு டிகிரி முடிச்சவங்க வந்து யார் வேணாலும் விண்ணப்பிக்கிற மாதிரி தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இதோட ஃபுல் டீடைல்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் குவரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at rate gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை லொகேஷன்ல இருந்து அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோவில இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ இங்க பாருங்க, லைவ்ல வந்து போயிட்டு இருக்குது அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் வேலை வாய்ப்பு விண்ணப்பம். இது ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் ஆயிடும். சோ இந்த நோட்டிபிகேஷன் இருபத்தி ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சரியாக இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பதினெட்டு முதல் நாற்பத்தி ஐந்து வரை இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். நிறைய வகையான போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுல நம்ம ஒரு ஒரு போஸ்டிங்ஸா வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது உதவி பொறியாளர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். மாதம் முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு முதல் ஒரு லட்சத்தி பதினாயிரத்தி ஐநூறு சம்பளம், லெவல் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் கொடுத்திருக்காங்க. ஸோ இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாவது போஸ்டிங் இளநிலை உதவியாளர். இதுக்கு இரண்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. லெவல் டுவெண்ட்டி டூ வரைக்கும் வந்து போக முடியும். பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு வரை சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். மூன்றாவது பணி சீட்டு விற்பனையாளர், மூன்று காலி பணியிடங்கள். சோ இதுக்கு லெவல் டுவெண்ட்டி டூ கொடுத்திருக்காங்க. பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு சம்பளம். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று Tamil and English typewriting வந்து கண்டிப்பா முடிச்சிருந்திருக்கணும். நான்காவது பணி தமிழ் புலவர். இந்த தமிழ் புலவருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், லெவல் டுவெண்ட்டி டூ கொடுத்திருக்காங்க. பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு வரை கொடுத்திருக்காங்க. சோ நீங்க பிஏ இல்லைன்னா எம்ஏ லிட்ரேச்சர் எடுத்து படிச்சிருந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது பணி உதவி மின் பணியாளர்.
இதுக்கு இரண்டு காலி பணியிடங்கள், லெவல் பதினெட்டு வரைக்கும் இருக்கும். மாத சம்பளம் பதினாறாயிரத்தி அறுநூறு முதல் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வந்து வச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஹஜ் சான்றிதழ் வந்து வச்சிருக்கணும். ஆறாவது பணி பாரா, ஆறு காலி பணியிடங்கள். சோ லெவல் செவன்டீனுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். ஏழாவது பணி குருக்கள் அர்ச்சகருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள். லெவல் டுவெல்லுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. பதினோராயிரத்தி அறுநூறு முதல் முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு சம்பளம். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். சமய நிறுவனங்களை பத்தி தெரிஞ்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது எட்டாவது பணி காவலர், லெவல் டுவெல் கொடுத்திருக்காங்க. பதினோராயிரத்தி அறுநூறு முதல் முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு சம்பளம். தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். ஒன்பதாவது பணி உதவி பரிச்சாரகருக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள். லெவல் டென்னுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. பத்தாயிரம் முதல் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். இந்த நோட்டிபிகேஷன் இருபத்தி எட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் வந்து பாத்தீங்கன்னா மாலை ஐந்து நாற்பத்தி அஞ்சுக்குள் நீங்க உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பியிருக்கணும். அதாவது போய் சேரணும் வந்து சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி: இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோவில், மயிலாப்பூர், சென்னை ஆறு லட்சத்தி நாலு. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்க அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. பதினெட்டு முதல் நாற்பத்தி ஐந்து இருந்தாலே போதும். இந்த மதத்தை சார்ந்திருக்கணும். ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியே நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. காலம் தாமதம் வந்திருக்கக்கூடிய விண்ணப்பங்கள் எல்லாத்தையுமே வந்து நிராகரிக்கப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அப்ளிகேஷன் ஃபார்ம். மூன்று மாதத்திற்குள் எடுத்திருக்கக்கூடிய போட்டோ வந்து ஒட்டணும். சோ அனுப்ப வேண்டிய முகவரி இங்கே இருக்குது. உங்களுடைய பெயர், தந்தை பெயர், எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போறீங்க, Current address, permanent address, mobile number, எந்த தேசிய இனம், சமயம், பிறந்த தேதி மற்றும் வயது, கல்வி தகுதி, எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போறீங்க, முன் அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா, நன்னடத்தை சான்றிதழ், பணி தொடர் குறிப்பான தகவல் ஏதேனும் இருந்ததுன்னா அதை நீங்க கொடுக்கலாம். ஃபைனலா சிக்னேச்சர் வந்து போடணும். என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்களோட டிரான்ஸ்பர் சர்டிபிகேட், அதுக்கப்புறம் வயது சான்றிதழ் நகல், கல்வி தகுதி சான்றிதழ் நகல், கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ், ஆதார் அட்டை, வாக்கு அடையாள அட்டை, குடும்ப அட்டை, எழுபத்தஞ்சு ரூபாய் மதிப்புள்ள அஞ்சல் விலை ஒட்டிய சுலபசமட்ட ஒப்புகை அட்டை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்து என்ன சர்டிபிகேட்டும் வாங்கி ஸோ டேட்டு சிக்னேச்சர் எல்லாம் போட்டு இருபத்தி எட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் நீங்க வந்து அனுப்பணும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். இதே மாதிரி உங்க டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்களா, கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஐ பட்டன்ல தட்டி விட்டுட்டு உங்க டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணாலே போதும். உங்க டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி நம்ம சேனல்ல உடனுக்குடனே வரும்.
Business related queries contact பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the rate Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.